துலாம் ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட march மாத பலன்கள். நடுவுநிலை தவறாத துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சனி இருந்தால் அவர் உச்சம் பெறுவார். உங்கள் ராசியில் சூரியன் இருந்தால் அவர் நீச்சம் பெறுவார். உங்களுக்கு இந்த march மாதத்தில் கிரகங்கள், அதாவது நவ கிரகங்கள் வழங்கும் கோச்சார பலன்களை இப்பொழுது பார்ப்போம். இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல march மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். மார்ச் மா march மாதம் முழுவதும் ராசிக்கு ஏழாம் வீட்டில் குருவும் ஆறாம் வீட்டில் ராகுவும் இருப்பார்கள். இந்த இரண்டு கிரகங்களுமே உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார்கள். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கிறார். அது அவ்வளவு நல்லதல்ல. அதுபோல ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் கேது இருப்பதும் சாதகமான பலன்களை தருவது இல்லை. இந்த மாதத்தின் முதல் பகுதியில் புதன் கும்பத்திலும் பிற்பகுதியில் மீனத்திற்கும் பெயர்ச்சியடைகிறார். அதுபோல சூரியனும் மாத முற்பகுதியில் கும்பத்திலும் பிற்பகுதியில் மீனத்திற்கும் பெயர்ச்சியடைகிறார். மாத முற்பகுதியில் செவ்வாய் சுக்கிரனும் மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் மகரத்திலும் பிற்பகுதியில் கும்பராசியிலும் பெயர்ச்சியடைகிறார்கள். இனி நாம் பலன்களை பார்ப்போம். ராசிக்கு நாலாம் வீட்டில் ராசிநாதன் சுக்கிரன் இருப்பதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவங்கள் பல நடக்க உள்ளன. வீட்டை அழகுபடுத்தப் போகிறீர்கள். புதிய வாகனங்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். உங்களுடைய தாயாருக்கு நகைகள் புத்தாடைகள் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறது. மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் ஐந்தாம் வீடான கும்பத்திற்கு செல்வார். இல்லத்தில் புதிய வரவு இருக்கும். அதாவது குழந்தை பிறப்பு என்பது இருக்கும். அது பெரும்பாலும் பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய நண்பர்களுடன் உறவு இந்த காலத்தில் மேம்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அதிக அளவு நன்மைகளை தரும். ராசிக்கு நாலாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது, அதுவும் உச்சம் பெற்று இருப்பதால் விவசாய நிலங்கள் மூலம் அதிக அளவு வருமானம் வரப்போகிறது. நிலம் சம்பந்தமான விவகாரங்களில் சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படலாம். மனைவியின் பெயரில் வீடு அல்லது நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மாத பிற்பகுதியில் செவ்வாய் சனி சுக்கிரன் கூட்டணி கும்பத்தில் அமைவதால் நல்லதும் கெட்டதுமான பலன்கள் கலந்தே கிடைக்கப் போகிறது. மாத பிற்பகுதியில் குழந்தை பிறந்தால் அது சிசேரியன் மூலம் பிறந்த குழந்தையாக இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பிறப்பதில் தடை தாமதங்களும் ஏற்படலாம். உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் சனி. பொதுவாகவே சனி கிரகம் ஒரு அசுப கிரகம் என்று அழைக்கப்பட்டாலும் துலா ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களையும் அள்ளித்தரும் ஆற்றல் பெற்றது இந்த சனி.
அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் குலதெய்வத்தின் அருளால் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகள் கிடைக்கப் போகின்றன. ராசிக்கு ஏழாம் வீட்டை சனி பார்ப்பதால் திருமணமாகாத துலா ராசிக்காரர்களுக்கு நல்ல குணமுள்ள மனைவி அமைவார். இரும்பு மற்றும் எண்ணெய் சம்பந்தமான தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் துலா ராசியினர் இந்த காலத்தில் உச்சத்தை அடையப் போகிறார்கள். கருப்பு நிற தானியங்களை பயிரிடும் விவசாயிகள் அதிக அளவு நன்மைகளை அடைவார்கள். சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் பதினோராம் வீடு வீடுகள் மீது விழுவதால் பணவரவு என்பது ஒரே சீரானதாக இருக்கும். எப்போதும் பணமுடை என்பது இருக்காது. செய்யும் தொழிலில் லாபம் வருவதும் அதிகமாக இருக்கும். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் சிறிது சிறிதாக பணம் வருவது அதிகரித்து கொண்டே இருக்கும். ராசிக்கு பதினோராம் இடத்த அதிபதி சூரியன் மாத பிற்பகுதியில் ஐந்தில் இருப்பதால் புத்திரர்கள் வழியில் உங்களுக்கு பொருள் வரவு இருக்கும். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி சூரியன் சேர்க்கை இருப்பதால் உங்கள் பிள்ளைகளிடமிருந்து சற்று விலகி இருங்கள். அவர்கள் விவகாரங்களில் நேரடியாக தலையிடாதீர்கள். அப்படி செய்தால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. எதிரிகள் தொல்லை முற்றிலுமாக நீங்கிவிடும். உங்கள் உடலை வாட்டி வதக்கிய நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறப்போகிறீர்கள். கடன் தொல்லைகளை நீங்கி மனம் சந்தோஷமடையும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய புதன் ஆறில் மறைவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். படிப்பில் இதுவரை மந்தமாக இருந்த மாணவர்கள் இப்போது திடீரென படிப்பில் வெற்றி பெறுவார்கள். தாய்மாமன் வகையில் எதிர்பாராத வகையில் சில நன்மைகள் கிடைக்கும். வியாபாரம் திடீரென அதிக லாபத்தை தரும். ராசிக்கு ஏழில் குரு இருப்பதால் ஜென்மராசி மூன்றாம் இடம் மற்றும் பதினோராம் இடம் ஆகிய வீடுகள் செழுமை அடைகின்றன. தொட்டதெல்லாம் துலங்கும் காலமாக இந்த காலம் இருக்கிறது. லாபம் எந்த வகையிலாவது வந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் அடிக்கடி பயணத்தை செய்வீர்கள். பனிரெண்டு பனிரெண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் உங்களுக்கு படுத்தவுடன் உறக்கம் வரும். மொத்தத்தில் இந்த மார்ச் மாதம் அதிக அளவு நன்மைகளை தரும் மாதமாக இருக்கிறது.